அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு வெண்கலத்தாலான ஒரு பொருள் ஒன்று நீங்கள் இப்போ காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வழமையாக என்னோட சேனலில் வந்து இந்த பித்தளையாலான பொருட்கள் தொடர்பாக, அதாவது பழைய காலத்து பித்தளையாலான பொருட்கள் தொடர்பான காணொலிகள் இருக்கும். ஆனால் இப்போ வந்து நான் முதல் முதல்ல இந்த வெண்கலத்தால் செய்யப்பட்ட ஒரு வாஸ் மாதிரி ஒரு ஐட்டத்தை தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு இப்போ நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். பொதுவாக சில பேருக்கு வந்து இது பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். இதனுடைய பொருள் வந்து இது வந்து ஒரு அந்த கோயில்களில் பயன்படுத்தப்படுற ஒரு பொருள். வீடுகள்லையும் வந்து சுவாமி தட்டில் வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பித்தளையால் ஆன பொருள் அல்ல, இது பித்தளையிலையும் வாடுறது. இது வந்து வெண்கலத்தால் ஆன பொருள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட கலரை பாருங்கள், ஒரு வித்தியாசமான கலர் அடிக்கிற ஒரு மன்ற கலர் ஒன்று அடிக்கும் இந்த வெண்கலத்தில். ஏன்னு சொன்னால் இந்த செப்போட வந்து இந்த எஸ்என் தகரமும் சேர்க்கிறபடியாக தான் இந்த கலர் வந்து வருது. அதோட வந்து பார்த்திங்கன்னா பித்தளை விட இது வன்மைத்தன்மை கூடியது. பொதுவாக நீங்கள் பித்தளையில் வந்து இதில் அடிச்சிங்கன்னு சொன்னால் நெளியும். ஆனால் இது வந்து என்ன செய்யும்னு சொன்னால் இதில் வந்து உடையும். ஆனால் பித்தளையை விட இது வந்து வன்மைத்தன்மை கூடியது. உடையிறதுக்கு நிறைய நாங்கள் அதை போஸ் வந்து நிறைய கொடுக்கணும் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. பொதுவாக இதனுடைய பாவனை காலமும் கூட, பொதுவாக பித்தளை பொருட்கள் விழுந்தா நோமலாக விழுந்தாலே நெளிஞ்சிரும். ஆனால் இது வந்து வெண்கலங்கள் வந்து நோமலாக விழுந்தால் உடையாது, நெளியாது. இடத்துல நெளிகள் வர்றது குறைவு. ஆக நீங்கள் போஸாக அடித்தா வந்து இதில் உடையிறதுக்கான வாய்ப்புகள், வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பித்தளையோட ஒப்படைக்கு இது வந்து வன்மைத்தன்மை கூடியது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. முக்கிய பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் நீங்கள் காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, இதில் இது வந்து பார்க்குறதுக்கே ஒரு பழைய காலத்து பொருள் என்பது தெரிய வருது. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 60 வருடங்களுக்கு முற்பட்டதாக இருக்கலாம். அதற்கு மேற்பட்டதாக ஒரு 600 தொடக்கம் 100 வருடங்களுக்கு உட்பட்டதாக இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து கணிப்பு. இதனுடைய சரியான காலம் உங்களுக்கு தெரிஞ்சால் அதையும் நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். அதோடு வந்து இதனுடைய tamil பெயர் வந்து எனக்கு தெரியலை. tamil சிங்களாக்கள் வந்து இதை லோட்டான்னு சொல்லுவினாம். நிறைய பேர் சிங்களாக்கள். ஆனால் tamil பெயர் எனக்கு என்னென்னு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் அதையும் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட இதனோட வெயிட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 700 தொடக்கம் ஒரு 750 தொடக்கம் 1 கிலோவுக்குள்ளே இதனுடைய வெயிட் வந்து வரும். பார்க்குறது நல்ல ஹெவியானது. அது மாதிரி எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. இது வந்து 100% வந்து நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது. பாருங்கள், பார்க்கவே ஆசையாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு பொருள்னு தான் சொல்லணும். பொதுவாக நாங்கள் வந்து வீடுகளில் வச்சுருந்தாலே ஒரு வடிவன்னு தான் சொல்லணும். பொதுவாக நாங்கள் எங்களுடைய மேசைகளில் வந்து, அதாவது உங்களுடைய ஷோரூம் மற்றது உங்களுடைய ஹோல்களில் வந்து மேசையில் வச்சு விட்டாலே உங்கள் பழைய ஞாபகங்களை நினைவூட்டுற விதமாகவும் இது அமைஞ்சிருக்கும். அந்த காலங்களில், அதாவது பழைய காலங்களில் வந்து எங்களுடைய தாய் தகப்பன்மார் அல்லது எங்களுடைய மூதாதையர் பயன்படுத்திய பொருட்கள்லாம் இவை. இதுகளை பேணி பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
உங்கள்கிட்ட இவ்வாறு வீட்டை பொருள் இருந்தால் அது தொடர்பாகவும் எனக்கு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். முக்கியமாக இதனுடைய விடயங்கள், அதாவது இதனுடைய பெயர், மற்றது வந்து இது எப்பத்த காலத்தை சேர்ந்தது என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்துக்கணும். இதில் பாருங்கள், இந்த விளிம்பை பாருங்கள், இவ்வளோ தத்ரூபமாக சொல்லியிருக்கணும்னு சொல்லி சைட்டில் காண்பிக்கிறேன். நல்லா இருக்குது பார்க்க. அந்த விளிம்பு பாருங்கள் எப்படி இருக்கான்னு சொல்லி, அந்த கோடு அடித்த மாதிரி இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது இந்த விளிம்பு. அதில் கீழ்ப்பகுதி பாருங்கள், இதில் இந்த அச்சுன்னு நினைக்கிறேன், பார்க்கவே நல்லா இருக்குது. இந்த கலர், இந்த ஃப்ளாஷ் லைட்டுக்கு வந்து இந்த கலர் வந்து உண்மையான இப்படித்தான் உண்மையான கலர் பாருங்கள். இடையிடையே அந்த செப்பு பூத்தா வேறு மாதிரி இந்த பச்சை கலரும் அடிச்சிருக்கு. அந்த ஃப்ளாஷ் லைட் என்றபடியாக தான் இது கொஞ்சம் வெள்ளையாக கிடக்கு. ஆனால் வந்து நேரில் வந்து இது நல்ல அழகிய ஒரு Antique ஐட்டம்னு தான் சொல்லணும். பாருங்க, நல்லா இருக்குது. இந்த பொருள் வந்து இப்போ வந்து என்கிட்ட வந்து 2-3 பொருட்களுக்கு மேலே இருக்குது. அதனால் வந்து நான் இதை விற்பனை செய்யலாமான்னு நினைக்கிறேன். இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2500 ரூபா இலங்கை காசுக்கு இதை நான் விற்பனை செய்யலாமான்னு நினைக்கிறேன். நீங்கள் வாங்கணும்னு நினைச்சா என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்கள் வந்து தொடர்பு சொல்லலாம். என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதோடு வந்து உங்கள்கிட்ட இவ்வாறான பொருட்கள், பழைய காலத்து பொருட்கள் எதுவும் இருந்தால் அதையும் நீங்கள் நியாயமான விலையில் என்னிட்ட வந்து விற்றுக்கொள்ளலாம். என்னை நீங்கள் தொடர்பு கொண்டு அதையும் விற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.